ஓம் நமசிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, எப்படி நான் சந்தோஷமாக இருக்கின்றேனோ அப்படி என்னுடைய பக்தர்களையும் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று நானும் ஆசைப்படுகின்றேன். என்னுடைய பக்தர்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்தாலும் சந்தோஷம் என்ற ஒன்று என்னிடம் நிலை குலையாமல் இருந்து கொண்டுதானே வருகின்றது. அதற்கு அர்த்தம் நீங்கள் கஷ்டப்படுவதை பார்த்து நான் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று ஆகிவிடாது. நான் சந்தோஷமாக என்னுடைய மனநிலையை வைத்து கொள்ளும் பொழுதுதான் என்னுடைய பக்தர்களுடைய சந்தோஷத்தையும் நான் உறுதி செய்ய வேலைகளை பார்க்க முடியும். நானும் உங்களை பார்த்து துவண்டு போய்விட்டால் உங்கள் அனைவரையும் கட்டி காக்கக்கூடிய பொறுப்பை எப்பொழுது கடமை தவறாமல் செய்ய முடியும்? இப்படித்தான் உன்னுடைய குடும்பத்தையும் நீ கட்டி காக்க வேண்டும் என்றால் உன்னுடைய மனநிலையையும் நீ சந்தோஷமாக வைத்துக்கொண்டு வேலைகளை செய்யும் பொழுதுதான் உன்னுடைய குடும்பத்தையும் நீ கடமை தவறாமல் பொறுப்பிலிருந்து நழுவாமல் கட்டி காக்க முடியும். நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னை பார்த்து உன்னுடைய குடும்பமும் சந்தோஷமடைவார்கள். நீயே துவண்டு போய் மூலையில் அமர்ந்து கொள்ளக்கூடிய நிலைக்கு வந்தால் அவர்கள் உடைய நிலை என்ன என்று சற்று யோசித்துப்பார். பிறரை நம்பி நீ இருக்க உன்னை நம்பியும் சிலர் இருக்கின்றார்கள் என்று மறந்து போகாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய உதவிகளும் கிடைக்க வேண்டிய சந்தோஷமும் கிடைக்காததால் கவலைக்குள் இருக்கின்றாய். எது நடக்க வேண்டுமோ அது நடக்காமல் நடக்கக்கூடாதது எல்லாம் நடந்ததால் உன்னுடைய மனம் பாதிப்பை அடை அடைந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இப்படி ஏற்கு மாறாக பல விஷயங்கள் நடந்ததால் உன்னுடைய சூழ்நிலையை நீ சந்தோஷமாக வைத்து கொள்ள திணறிக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் வந்தால்தான் சந்தோஷமாவேன் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் விதியோ உன்னிடத்தில் முதலில் மாற்றத்தை கொண்டு வா, சந்தோஷத்தை நான் கொடுக்கின்றேன் என்று அடம் பிடிக்கின்றது. நீயா விதியாய் என்ற போராட்டத்திற்குள் நடுவில் உன்னுடைய வாழ்க்கை தினம் தினம் சென்றபடி இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தானே அந்த இடத்தில் நல்ல சுமூகமான உறவு என்பது நிலைக்கும். உன்னுடைய விடாப்பிடியான பிடிவாதங்களிலிருந்து சற்று நீ தளர்த்தி கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கு ஏற்றாற் போல வளைந்து கொடுத்து நல்ல சுமூகத்தையும் காணும்.
சில விஷயங்களை நீ மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். மனதிற்குள் இருக்கக்கூடிய கவலைகளையெல்லாம் மறக்கடிக்கக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு விஷயம் உன்னை சந்தோஷப்படுத்துகின்றதோ அந்த விஷயத்தை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகள் நல்ல பாதையை தான் தேர்ந்தெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. சந்தோஷத்தை கொடுப்பதற்கு பல வழிகள் கலியுகத்தில் இருக்க, உன்னுடைய வாழ்விற்கு தேவையான மன நிம்மதியும் சந்தோஷமும் இறைவனிடத்தில் மட்டும்தான் இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள். கலியுகத்தில் சந்தோஷம் என்கின்ற பெயரில் சிலர் தேர்ந்தெடுப்பவர்கள் எல்லாம் அவர்களை பாதாள குழிக்குள் தள்ளக்கூடிய அளவிற்கு தீமை நிறைந்தவனாக இருக்கவும் செய்கின்றது. தீய வழியில் சென்று சந்தோஷத்தை தேடுபவர்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் தான் போய்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான சந்தோஷம் இருக்கின்ற இடம் எது என்று தெரியுமா? பலரும் நாடி அந்த இடத்திற்கு சென்றுதான் கொண்டிருக்கின்றார்கள். நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான அலைகளும் அந்த இடத்தில் இருக்கையில் வேறு எந்த இடத்திற்கும் நீ செல்லாமல் அங்கேயே நீ வர வேண்டும். உன்னுடைய மனம் நிம்மதியையும் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷத்தையும் காண வேண்டுமென்றால் நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஒரே இடம் இறைவனுடைய ஆலயம்தான். இறைவனுடைய ஆலயத்திற்கு அவ்வப்பொழுது செல்லக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கொள். இறைவனுடைய துணை உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கை பூத்து குலுங்கும். சர்வ நிச்சயமாக என்னுடைய அருளாசியோடு நீ நினைத்தது நடக்கும். சந்தோஷமாக இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.